வெஜிடபிள்ஸை ஓவராக பாயில் பண்ணக்கூடாது. ரொம்ப மசிய பாயில் பண்ணால் நீங்கள் அந்த சொன்ன மாதிரி வைட்டமின்ஸ் எல்லாம் ரொம்ப ரெடியூஸ் ஆயிரும். ஜஸ்ட்டு பாயில் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அது வேக வச்சு சாப்பிடணும். அதை போட்டு சும்மா குக்கரில் போட்டு அவிச்சு அப்புறம் அந்த தண்ணியையும் வெடி தண்ணியை ஈர்த்து எடுத்து தூர கொட்டிடுவாங்க. பிறகு மசாலா போடும் முன்னால் அந்த தண்ணியை ஈர்த்து எடுக்கும்போது அதில் உள்ள பொட்டாசியம், கால்சியம் அந்த சத்துக்கள்லாம் போயிடுது. அதனால் யாருக்கு அந்த ஈர்த்து எடுக்க கொடுக்கணும்? காய்கறிகளை வேக வச்ச பிறகு கிட்னி பேஷண்ட்டுக்கு அந்த தண்ணியை ஈர்த்து எடுத்துட்டால் பொட்டாசியம் போயிடும். பொட்டாசியம் ஓவர்லோடு ஆயிரும் கிட்னிக்கு. கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தான் எடுத்து கொடுக்கணும். மற்றபடி ரொம்ப அவிக்க அவிக்கக்கூடாது. ரொம்ப ஓவராக பாயில் பண்ணி ரொம்ப நேரம் போடக்கூடாது. அப்படியே ஜஸ்ட்டு அவிச்சு இன்றைக்கி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப விட்டமின்ஸ் குறையாது. அதே மாதிரி பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறிகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். கீரை வகைகள்லாம் நீங்கள் அவிச்சிங்கன்னா அதை அப்படியே வச்சிடணும். அதை தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் உங்களுக்கு நிறையா சத்துக்கள்லாம் குறையும். அதுக்காக வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸில் தான் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அதனால் வெஜிடபிள்ஸு அதில் பாயில் பண்ணோடனே போயிடுதுன்னு வெஜிடபிள்ஸ் சாப்பிடாம இருக்கக்கூடாது. இரநூறு கிராம் முந்நூறு கிராம் வெஜிடபிள்ஸ் பாயில் டெய்லி கிடைக்கணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். அதான் பேலன்ஸ் டயட்டு.